என்னங்க CSK playing லெவனில் சேஞ்சஸ் பண்ணுமா? ஏங்க இவர் வெளியே போயிட்டு அவர் உள்ளே வந்தாருன்னா எல்லாம் சரியாக போயிரும்ல. ஏங்க அப்படி தான் சொன்னீங்க, போன மேட்ச் அவர் ஒருத்தர் உள்ளே வந்தார், ஆனாலும் ஒன்றும் பெருசாக நடக்கலையே இப்படின்னு நிறைய விஷயங்கள் சுற்றிக்கிட்டு இருக்குது CSK உடைய பர்ஃபார்மன்ஸ் வச்சு. பட் CSK உடைய கடைசி பிளேயிங் லெவன் இந்த மேட்ச்சுக்கு என்னவா இருக்கணும் CSK வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்சில்? Boys and girls and my dear buddies, welcome hi from Bala. So நம்ம பார்க்க வேண்டியது படிஸ், CSK உடைய பிளேயிங் லெவனில் Conway உள்ளே வந்துட்டார். அப்புறமும் மேட்ச் ஜெயிக்கிறே அப்படின்னா மேபி ரெண்டாவது மேட்ச் அடிப்பாரோ என்னமோ, மேபி மூணாவது மேட்ச் அடிப்பாரோ என்னமோ தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், jamie overton அப்படின்ற பிளேயர் உள்ளே வருவாரா மாட்டாரா? அவர் உள்ளே வரணும் அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா வெளியே போகணும். அது நடக்குமா நடக்காதா? Because ஏன் jamie overton உள்ளே வேணும் அப்படின்னா அவருடைய இன்னும் ஃபுல் பொட்டன்ஷியல் சென்னை கிரவுண்டில் இவங்களுடைய இந்தியன் ஐபிஎல் பிச்சஸில் எப்படி இருக்குதுங்கிறது இன்னும் நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அப்போ ஐபிஎல்ல ஜேமி ஓவர்டன்னால் ஒரு அவருடைய டி டுவெண்ட்டி ரெக்கார்ட் ஸ்டாண்டர்ட்ஸின் படி ஒரு நூற்றறுபது ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேலே அடிக்க முடியுமா? உண்மையாக அவருடைய ஸ்டாட்ஸ் பொய் சொல்லலை, கரெக்டாக தான் இருக்குது அப்படின்றத நம்மளால் செக் பண்ணிட முடியுமா? முதல்ல அதை தான் பார்க்கணும். CSK ஒரே ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்து கடைசி ஓவரில் மட்டும் விளாட விட்டு அதில் ஒரு சிக்ஸை வச்சு அடிக்க வச்சு வேடிக்கை பார்த்துட்டு போதும், ரைட் ஓகே உங்களுக்கு கொடுத்த வாய்ப்புக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, பட் நெக்ஸ்ட் மேட்ச் எங்களுக்கு வேற ஒரு பிளேயரை நாங்கள் உள்ளே கொண்டு போகிறோம், அதனால் I'm sorry அப்படின்னு சொல்லி அவர் வெளியே உட்கார வச்சது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். devon Conway அவர்கள் உள்ளே வந்தது எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக முக்கியமான ஒரு விஷயமோ அதே நேரத்தில் ஜேமி ஓவர்டனோட இன்க்ளூஷன் டீமில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Because shivam dube மாதிரியே அவரோட இன்னும் பெட்டராக ஒரு வேளை இவர் அடித்தார் அப்படின்னா டீமுக்கு எவ்வளோ பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சிக்ஸ் ஹிட்டர் தான் இந்த டீமில் மிஸ் ஆகுறாங்க. இதை சொல்லி சொல்லி கடந்த ஒரு வாரத்தில் எனக்கு வாய் வலிச்சு போச்சு. ஆனால் இவங்க ஜேமி ஓவர்டனை உள்ளே கூட்டுற மாதிரியே தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. அதனால் jamie overton உள்ளே வரணும் வரணும் வரணும்னு டயர்டாகிற அளவுக்கு திரும்ப நான் சொல்லி சொல்லி எனக்கு போர் அடிச்சு போச்சு. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்றதை பார்ப்போம். ஆனால் இதே பக்கம் அப்படி லைட்டாக திரும்பி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய பவுலிங்லேயுமே இவங்களுக்கு ஒரு தேர்ட் சீமர் தேவைப்படுறார். ஆ அதான்ப்பா ஜேமி ஓவர்டனை உள்ளே வர சொல்லிட்டே அப்போ அவர் தான் தேர்ட் சீமர் அப்படின்னா ஐயோ வேணாம், சாம் கரனை விட ஒரு மேக மிக மோசமான இன்னொரு சாம் கரன் மாதிரி தான் பவுலிங் போடுறான் அந்த மேட்ச்சில், அதுக்கு இன்னொரு ஒரு சான்ஸ் கொடுங்க நான் சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் முகேஷ் சௌத்ரி CSK உடைய ரொம்ப நம்பகத்தன்மையான ஒரு பவுலர்னு சொல்லலாம். ஒரு சீசன்லலாம் இவங்களுடைய மெயின் பவுலர்ஸ் யாரும் இல்லாதப்போ முகேஷ் சௌத்ரி அவர் மெயின் பவுலராக இருந்து அந்த சீசன் முழுக்க போட்டு பதினஞ்சு விக்கெட்டுக்கு மேலலாம் எடுத்தார். அப்படிப்பட்ட முகேஷ் சௌத்ரி ஏன் இந்த சீசனோட கொடுக்கப்பட்ட முதல் வாய்ப்பையை இவ்வளோ மோசமாக பயன்படுத்தினாருங்கிறது தான் என்னுடைய முதல் கேள்வி. ஸோ முகேஷ் சௌத்ரி தன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக பவுலிங் போட ஆரம்பிப்பாரா? அவருக்கு அப்போ இப்போ தானே மொதல் மேட்ச்சு அப்படின்னு CSK ல எப்போவுமே ஒன்று இருக்குமே, மொதல் மேட்ச் கொஞ்சம் அப்படித்தான் சார் இருக்கும், ரெண்டாவது கொஞ்சம் நல்லா இருக்கும், மூணாவது கொஞ்சம் ஓகேவாக இருக்கும், நாலாவது அப்படின்னு சொல்லி அவங்க அப்புறமா அப்படியே அது மாதிரி அவங்க டீம் பிளேஸ் செட் பண்ணி வச்சுட்டாங்க போல இருக்குது. நீங்கள் முதல் மேட்ச்லாம் நல்லா விளாடணும்னு அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, இது அடிக்கடி நடக்குது. ஸோ அந்த வகையில் இவங்க முகேஷ் சௌத்ரிக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து அப்புறமா ஒரு முடிவுக்கு வருவாங்களா, வேறு யாரையா மாற்றலாமா கண்டினியூ பண்ணலாமான்றது CSK யூசுவல் ஸ்ட்ராட்டஜி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்ட் சீமர் ஸ்லாட்டுக்கு நீங்கள் ஏன் அன்ஷுல் கம்போஜையோ இல்லை வந்துட்டு நம்மளுடைய குர்ஜப்னீத் சிங்கையோ கன்சிடர் கூட பண்ண மாட்டேங்கிறீங்கன்றதான் என்னோட கேள்வி. ஒருத்தர் உங்களுடைய ட தமிழ்நாடு டீம்லேயே ரஞ்சி டிராஃபிக்கு விளையாடிட்டு இருக்கிறார். இன்னொருத்தர் நம்ம அன்ஷுல் கம்போஜுங்கிறவர் ரொம்ப எல்லாருனாலையுமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பவுலர். இது வரைக்கும் அவருடைய ஐபிஎல் ஸ்டாட்ஸ் அவர் இதுக்கு முன்னாடி ஃப்ரான்ச்சைசி விளையாடும் போது மிகப்பெரிய ஒரு நம்பர்ஸாக நமக்கு காட்டலை. பட் அந்த நம்பர்ஸை தாண்டி அவருடைய ரீசன்ட் டொமஸ்டிக் கரியர் நம்பர்ஸை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அன்ஷுல் கம்போஜஸை ஒர்த் பைன்றனால நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அப்புறம் அவரை ஏன் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? மற்ற பவுலர்ஸை தாண்டி உங்களுடைய இந்தியன் பவுலர்ஸ் லிஸ்ட்லேயே அன்ஷுல் கம்போஜ் மிக முக்கியமாக எல்லாரும் பேசப்பட்ட பவுலர் இந்த ஆக்ஷன் ஆரம்பத்தில். அவரையே நீங்கள் இன்ன வரைக்கும் பயன்படுத்தாமல் இருக்கீங்க. ராஜ்யவர்தன் ஹங்கர்கேக்கருக்கு என்ன நிலைமையோ அதே தான்ப்பா இவருக்கும் அப்படிங்கிறத அப்போ ஆரம்பத்திலேயாவது இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஃப்ளெமிங் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்துட்டு சீனியர்ஸ்க்கு தான் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், எங்கள் டீமில் யங்ஸ்டர்ஸை விட நாங்கள் சீனியர்ஸ் கொஞ்சம் நம்புகிறோம் எக்ஸ்ட்ராவாக, because அவங்களால வந்து இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறமை நிறைய இருக்குது அப்படின்றாங்க. அப்போ மற்ற டீம்லலாம் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் முட்டா பயலுக, அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குற மேனேஜ்மெண்ட்டு முட்டா பயலுக. Okay, right. So அது ஒவ்வொருத்தவங்களோட அப்ரோச், இவங்க அப்ரோச் அப்படி இருக்குது. இவங்க சீனியர் பிளேயர்ஸை தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. Right, okay. But at the same time நீங்கள் வாங்கி வச்சதில் அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு பேரை யூஸ் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. என்னப்பா நான் எனக்கு நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கேன், அதை தாண்டி வேறு ஸ்ட்ராட்டஜி போய் அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம் வேணாம். சரி ரைட், ஓகே, ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்படலாம், தப்பு கிடையாது. ஃப்ளெமிங் கொஞ்சம் ஓகே, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். ஆ ரைட்டா. ஸோ அதனால் என்ன பண்ண போகுது CSK க்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல வாய்ப்புங்கிறத விட மிக முக்கியமான வாய்ப்பு, மிக முக்கியமான வாய்ப்புங்கிறத விட கடைசி வாய்ப்பு நான் சொல்ல மாட்டேன். பட் மக்களுக்கும் உங்கள் மேலே ஹோப் வரணும், நீங்கள் போகிற இடத்துலலாம் சப்போர்ட் பண்ணணும். தோனிக்கு வந்து அந்த மேட்ச் நூற்றி இருபது டெசிபிள் வந்துச்சு, இந்த மேட்ச் நூற்றி இருபத்தி மூணு டெசிபிளாவது வரும் அப்படின்னு டீமில் போட்டி போடணுமே தவிர, என்னையா தோனி என்ட்ரிக்கே எவனும் கத்தலை, அவ்வளோதானா இந்த மேட்ச்சில் இப்படி இப்போ போக போக அப்படின்னு எல்லாம் யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துடக்கூடாது. அதுக்கு மொத்த டீமும் பர்ஃபார்ம் பண்ணணும். தோனி மேலே மொத்த பழியும் வராமல் இருக்கணும் அப்படின்னா jamie overton உள்ளே வரணும். அவர் உள்ளே வந்தால் தோனிக்கான ப்ரெஷர் உள்ளே கம்மி ஆகலாம். அதை விட முக்கியம், என்ன ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி நீங்கள் எவ்வளோ பிளேயிங் வேணால் மாற்றலாம், இருக்கிறவங்க முதல்ல உருப்படியாக விளாடணும். அது ருத்ராஜ் கெய்க்வாடாக இருக்கட்டும், சிவம் தூபேவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ப்ராமினன்ட் பேட்டர்ஸ். ரச்சின் ரவீந்திரா உள்ளே வருவார் போவார், devon Conway உள்ளே வருவார் போவார், ஓவர்டன் வருவார் போவார். பட் உள்ளேயே இருக்கிறது யார்? இவங்க ரெண்டு பேர் தான். vijay shankar கூட அந்த ஸ்லாட் மாறி தான் உள்ளே வந்திருக்காரு. பட் ஆனால் Shivam Dube and Ruturaj Gaikwad must prove themselves in the next matches consistently. இதெல்லாம் நடக்கும்போது தான் ப்ரெஷர் தோனி மேலே விழாது. சரிப்பா, தோனி கிட்ட வந்து ஒரு பத்து பால் இருபது அடிங்கன்னு சொன்னோம், அவர் பத்து தான் அடித்தார், மிச்ச பத்தை வேறு யாரோ வந்து அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு கடைசியில் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் நூறு ரனுக்கு மேலே தோனி கையில் கொடுத்துட்டு நாற்பத்தி மூணு வயசில் இருக்கிற ஒருத்தரை என்னங்க நீங்கள் ஆடவே மாட்டேங்கிறீங்க, உங்களால் தோற்று போயிடுச்சு அப்படின்னு ரசிகர்கள் சொல்கிற மாதிரி அவர் மேலே நீங்கள் பழியை தூக்கி போட வச்சிடுறீங்க. So the youngsters and other players need to step up.
தோனிங்கிறது உங்களுக்கு சும்மா லைட்டாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவுறதுக்கு தான். அவர் மாவு கிடையாது, நீங்கள் தான் மாவு, நீங்கள் தான் தோசையாக மாறணும். உங்கள் மேலே தூவப்படுற பொடி தான் தோனி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லோரும் பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இந்த மேட்சஸ் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். CSK க்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அடுத்தடுத்த மேட்சஸ் கொஞ்சம் நல்லா போகும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பராக வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே, பாய்.